வணக்கம் நண்பர்களே, மீனவர்களுடைய கஷ்டம் நிறைஞ்ச வாழ்க்கைய ஒரு பாடலா எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. உப்பு தண்ணியில உடம்பு காயுதுங்க, அலைகள் போலத்தான் எங்க வாழ்க்கை இருக்குங்க. கண்ணீரில தண்ணீரில மிதந்து போறோங்க, எங்க வாழ்க்கை மட்டும் இன்னும் எங்கு மாறவில்லைங்க. கண்ணீரில தண்ணீரில மிதந்து போறோங்க, எங்க வாழ்க்கை மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லைங்க. லேலேலோ ஐலசா, லேலேலோ ஐலசா. புயலு மழையும் மாறி மாறி வந்து போகுதுங்க, எங்க வாழ்க்கையெல்லாம் கண்ணீரில கரைஞ்சி போகுதுங்க. படகு கவிழ்ந்து போகுது, எங்க உயிரும் அதுல போகுது. படகு கவிழ்ந்து போகுது, எங்க உயிரும் அதுல போகுது. எங்க வாழ்க்கை மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லைங்க, எங்க வாழ்க்கை மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லைங்க. லேலேலோ ஐலசா, லேலேலோ ஐலசா. நன்றி நண்பர்களே.